வாங்கி வீட்டில் அடுக்கி விடாதீர்கள். அதை ஒரு அலங்கார பொருளாக மாற்றி விடாதீர்கள். என்கிட்டயே இவ்வளோ புக் இருக்கு, நானும் கண்காட்சிக்கு போனேன் என்ற நிலைக்கு நீங்கள் ஆளாகாமல் ஒரு நாளைக்கு இத்தனை பக்கங்களை படிப்பது என்று ஒரு முடிவு செய்து கொள்ளுங்கள். அதுவும் இந்த நேரத்தில் அதைத்தான் படிப்பதை மட்டும்தான் செய்வது என்பதை முடிவு செய்து கொண்டு நீங்கள் படிக்க ஆரம்பித்தால் நீங்கள் வாங்கிய புத்தகங்கள் உங்களுக்கு போதாது, நிறைய இன்னும் வாங்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வரும். ஆக புத்தகங்களை படியுங்கள், அவற்றை நன்றாக உள்வாங்குங்கள், மனதில் இருத்துங்கள். தேவைப்படும் போது அதனை வெளியே கொண்டு வருகின்ற அளவுக்கு அந்த கருத்துக்கள், எத்தனை புத்தகங்கள் படித்தோம் என்பது முக்கியமல்ல, எத்தனை கருத்துக்களை உள்வாங்கிறோம், எத்தனை கருத்துக்களை நினைவில் வைத்துக் கொண்டிருக்கிறோம்.